இத்தனை பேரும் உட்காந்து கேட்குறீங்களே உங்க வீட்டில் எந்த விதமான கஷ்டமும் வராது துன்பமும் வராது நான் மீண்டும் சொல்றேன் நீங்க செய்யற புண்ணியம் இருபத்தோரு தலைமுறையும் காப்பாத்தும் ஐயா நான் மட்டும்தான் வந்திருக்கேன் என் பேர வரல என் பேத்தி வரல என் மனைவி வரல என் வீட்டுக்காரர் வரல கவலையே படாதீங்க சொல்கிறார் ஞான சம்பந்தர் நாலாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஏ ஆலாய அன்பு செய்வோம் மடனஞ்சே நெஞ்சே கேளாயினம் கேளை கேளைக்கும் கேடுபடாயா திறமருளி கோலாய கோலிலியும் பெருமானே நாளாய போகாமே ஏ நாள் போகுதுரா நேற்று தான் வயசு பதினாறு மாதிரி இருந்தது இன்னைக்கு வயசு முப்பத்தி ரெண்டு நேற்று தான் முப்பத்திரெண்டாக தெரிஞ்சுது இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்ரெண்டு எழுபது எண்பது தொண்ணூறு ஆகி போச்சு சாமி நேற்று தான் அப்படியே பாருங்கள் கடக்கடை கடை தூங்கி விழிச்சது மாதிரி வயசு போச்சு முடி நெனைச்சி போச்சு பலர்லாம் கொண்டு போச்சு இப்போதான் கல்யாணம் ஆனமாரி இருக்கு அதுக்குள்ளே முப்பது வருஷம் போயிடுச்சு இப்போ தான் வாழ்க்கையை ஆரம்பித்த மாதிரி இப்படி பாருங்கள் வாழ்க்கை எவ்வளோ தூரம் போயிடுச்சு இதில் எவ்வளோ துன்பம் நாளாய போகாமே நஞ்சனையும் கண்டனுக்கு ஆளாய அன்பு செய் மட நெஞ்சே ஒரு தடவையாவது சிவன் கோயிலுக்கு வாப்பா பிரதோஷம் அன்னைக்காவது வா வெள்ளி செவ்வாய்க்காவது வா விளக்க போடு பசுமாட்டுக்கு ஒரு வாயுறை கொடு ஒரு புள்ள கொடு ஒரு சிவனடியா இருக்குது ஒருவேளை சாப்பாடு போடு இந்த மாதிரி தானம் பண்ணாங்கன்னா ஒருபடி அரிசி கொடு ஒரு பருப்பு கொடு நெய்யை கொடு அத்தனை பேருக்கும் சித்தரே வந்து சாப்பிட்ருப்பார் நான் மீண்டும் சொல்கிறேன் இன்னைக்கு போட்ட அன்னதானத்தில் சித்தரே வந்து சாப்பிட்ருக்கிறார் நீங்கள் கொடுத்த கத்திரிக்காவும் நீங்கள் கொடுத்த மாங்காவும் பரங்கிக்காவும் அவர் சாப்பிட்டார்னா உங்கள் உடம்புல இருக்கிற வியாதி வராது கேன்சர் வராது கிட்டி பல வராது ஹார்ட் அட்டாக் வராது செண்டு வைக்கக்கூடிய நிலைமை வராது சுகர் வராது பிபி வராது தலையில் கட்டி வராது உங்கள் குடும்பத்துக்கு எந்த விதமான துன்பம் ஒரு சத்தியமாக சொல்கிறேன் நான் மீண்டும் சொல்கிறேன் சிவாலயத்தில் செய்கிற புண்ணியம் ஆயிரம் மடங்காக வரும் அப்படின்னு நான் சொல்லலை சிவ தர்மோத்திரம்கிற ஒரு நூல் சொல்லுகிறது சிவன் கோயில் தொண்டு சைடா சிவன் கோயிலை ஏதாவது கொடுங்கள் ஒரு சிவனடியாக இருக்குது ஒருவேளை சாப்பாடு போடு ஒரு சிவனடியாக இருக்குது மாதம் ஒரு நாள் ஐயா எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு ரெண்டு தேவாரம் படித்து அஞ்சு பேருக்கு சாப்பாடு போடுறோம் வாங்க அமாவாசை பௌர்ணமி என்னைக்கு ஏதாவது செய்யுங்க அப்படி செஞ்சு பாருங்கள் இது ஒரு கஷ்டம் அந்த காலத்துலெல்லாம் அப்படியெல்லாம் தர்மம் பண்ண நாடு இந்த நாடு மத்தியானம் சமைச்சதை யாரும் ராத்திரி சாப்பிட மாட்டாங்க ராத்திரி ராப்பிச்சு ஒரு அன்னக்காவடி காவடி வருவாங்க கொடுப்பாங்க இன்னைக்கு என்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜு வந்ததோ அன்னையோட கதை முடிஞ்சு போச்சு நாங்களே என்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்ததோ போன மாதம் வச்ச புளி குழம்பு வத்த குழம்பு வெண்டைக்காய் மண்டி எல்லாம் உள்ளதான் மண்டி கிடக்கு உள்ள இதில் ஃப்ரிட்ஜுக்குள்ள மருதாணி நகைப்பாலிசு எல்லாம் உள்ளுக்குள்ள பூ சந்தனம் என்னென்ன ஐட்டம் இருக்கோ அத்தனையும் வைக்கக்கூடிய ஒரு சவப்பெட்டி எதுன்னா இந்த ஃப்ரிட்ஜு இல்லைன்னு சொல்லலை தப்பு கிடையாது ஆனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் வாரம் ஒருக்காவது இந்த அம்மா மறந்துடுது இந்த வெண்டைக்காய் மண்டி செஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அது உள்ளுக்குள்ளேயே பிடிச்சி இவர் பாவம் ஆச்சு எங்கேயோ போயிடுச்சுன்னு வச்சுட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாரு அதை போட்டு சாப்பிட்டு இவருக்கு வாயில நுர கடைசியில் தேவையில்லாமல் பத்தாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் செலவு இது தேவையா மறந்து மறந்துப்பிடிச்சி என்றைக்கு வச்சோம்னு தெரியல ஏன்னா விதவிதமாக இருக்கும் டப்பா டப்பா பாட்டில் பாட்டிலாக மெடிக்கல் மாதிரி ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது காலையில் சமைச்சதை மத்தியானம் சாப்பிடுவாங்களே மத்தியானம் சமைச்சதை இரவில் சாப்பிட்றதே கிடையாது வழக்கம் கிடையாது பழையதை தவிர சோட்டை தவிர மற்ற குழம்புகளை சாப்பிட மாட்டாங்க இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா இன்றைக்கி எங்கெங்கேயோ இது நிலமை அன்றைக்கி தர்ம சிந்தனை இருந்தது அடியார்கள்லாம் சாப்பாடு போட்டாங்க இளையான்குடிமருடைய வீட்டில் சாமி ஒரு மணிக்கு வந்து சாப்பாடு கேட்குறார் ஒரு மணிக்கு கிடைக்கிற நெல்லை எடுத்து அரிசியை எடுத்து கீரை எடுத்து சாமி சாப்பாடு போடுறார் எங்கள் நாயன்மார் அப்படியெல்லாம் தொண்டு செய்யணும் அடியாருக்கு ஏதாவது செய்யணும் அது சொல்கிறார் கேளா நம் இந்த ஒரு மணி நேரம் யாரெல்லாம் சேரில் உக்காந்து நான் சொல்கிற இந்த விஷயங்களை இந்த புராணங்களை தேவாரங்களை யாரெல்லாம் கேட்குறீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கு உங்கள் பிள்ளை பேரன் பெயர்த்தி அத்தனை பேரும் சௌக்கியமாக இருப்பாங்கன்னு ஞானசமந்தர் சொல்லுகிறார் கேளாய் நம் கிளைகிளைக்கும் கேடுபடா திற மறுபடி நவகிரக தோஷமே வராதுடான்னு சொல்கிறார் நவகிரக தோஷமே வராது சாமி எனக்கு இந்த ராசி இன்னும் நட்சத்திரம் இன்னும் திதி எனக்கு இன்னும் தசா புத்தி ஓடுது எனக்கு ஜோசியக்காரர் வேறு சொல்கிறாரு உனக்கு கால் உடையும் கை உடையுங்கிறாரு வேற இன்னைக்கு யூடியூப்பை எடுத்தோம்னா எல்லா பயிரும் அதுதான் சொல்கிறான் மேசராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களே காலம்பரை டிவி எடுத்தோம்னா தந்தை டிவியில் காளியூர் நாராயணனோ அரிகிருஷ்ணல்லூர் அவர் பார்க்காம இவங்க காப்பியே இல்லை அது திக்கு திக்குன்னு ப்ரெஷர் வேறு ஏறுது சில பேருக்கு மேசராசிக்கு என்ன ரிஷபராசிக்கு என்ன மிதுனராசிக்கு என்ன கலகராசிக்கு என்ன அதை கேள்விப்பட்டுதான் சிறப்பு கடை திறக்கிறாங்க போய் கடையை திறக்கிறாங்க வேலைக்கே போகிறாங்க அவர் எதை தப்பாக சொல்லிடுவாரோ அப்படின்னு திக்கு திக்குன்னு அடிக்குது உடனே அது முடிஞ்சதுன்னா உடனே அடுத்த டிவியே போடுறது ராசி டிவியவோ ஜெயா டிவியோ அங்கே என்ன சொல்கிறாரு பார்ப்போம் இப்படி ஒரு மணி நேரத்தை வந்து ராசி பள்ளங்கே முடிச்சுடுறது இன்னும் சில பேர் இருக்கா நம்ம ஆளுங்க இந்த காலண்டரில் போய் கண்ணாடி அப்படியே தேய்ச்சி விட்டு போடுவான் அதில் போட்டிருக்கோம் பொறுமை செல்வம் கோபம் அது நீங்கள் பாருங்க சிவகாசில் பிரிண்ட் அடிக்கும்போது அவனுக்கே ஒன்றும் தெரியாது அவன் என்ன எழுதி கொடுத்துருனோ அதுதான் திரும்பி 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 வரும் நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள் ஒவ்வொரு தேதியும் பாருங்கள் நீங்கள் அந்த பன்னெண்டு ராசிக்கும் போட்டிருப்பான் பொறுமை கோபம் அச்சம் பயம் அப்படின்பா நம்ம தான் மூடணாச்சே அதை பார்த்துட்டு நல்ல மகிழ்ச்சியாக இருப்பான் பிறந்தநாள் விதமாக அதில் போட்டிருக்கோம் பயம்னு போட்டிருக்கோம் இவன் அதை படித்த ஒன்றுமே பயப்பட ஆரமிச்சிருவான் அது வரைக்கும் தைரியமாக இருப்பான் அந்த பயங்கிற வார்த்தையை படித்த உடனே பயப்பட ஒரு என்னாச்சு தெரியலையே வண்டி விட்டு போய் பயமாக ஓட்டுமா இதை விட்டுருவோமா விட்டுருவோமா எங்கேயாவது இது தேவையா இதைத்தான் நம்முடைய சமயம் எதிர்க்குது நம்முடைய ஞான நம்முடைய நாவுக்கரசரோ சுந்தரரோ இதுதான் மூட நம்பிக்கை பழக்க வழக்கம் எது வந்தாலும் பயப்படாதரா ஒன்றே ஒன்றும் பயப்படாத தேவாரத்தை சொல்லிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை துவங்க ஈசன் துறையாக வருவான் அப்ப என்ன பண்றது சார் ஒன்றும் பண்ணாதீங்க வேயூரு தோழி பங்கன் விட முண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலிந்தன் உலமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் சோவாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பி நல்ல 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 அவை மிகவே இந்த ஒரு பாட்டை சொல்லுங்க தினந்தோறும் பள்ளி விளக்க வேண்டாம் குளிக்க வேண்டாம் திருநீரை மட்டும் எத்தியில் பூசி இந்த ஒரு பாட்டை சொல்லுங்க நவகிரகம் ஒன்பது பேரும் நன்மையே செய்வாங்க சூரிய பகவான் சந்திர பகவான் செவ்வாய் புதன் அங்காரகன் நம்முடைய பிரகஸ்பதி சுக்கிரன் சனீஸ்வரன் ராகு கேது என்கிற இத்தனை நவகிரகமும் இந்த ஒரு பாட்டுக்கு அடங்கி நிற்கும் சத்தியமாக சொல்கிறேன் தே நமர் பொ விலை சென்னல் துண்ணி வளர்ச்செம்போன் எங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமா மறைஞான ஞான முனிவன் தானுரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசால் வரானை நமதே நாப்பத்தி ரெண்டாவது வருஷம் ஜவஹர்லால் நேரு இல்லைன்னு போயிட்டார் லால் பகதூர் சாஸ்திரியும் சர்தார் வல்லபாய் பட்டேலும் சேர்ந்து இந்த நாடு சுதந்திரம் அடையணுங்கிறதுக்காக மடாதிபதிகளை கூப்பிட்டு மூர்த்திகளை பாட வச்சு திருவாவூரதுரை பிள்ளை நாதஸ்வரம் வாசிக்க தம்பரான் சுவாமிகள் செங்கோல் வழங்க இந்த தேவாரத்தை பாடிதான் சுதந்திரம் பெற்றார்கள் இன்றைக்கி எழுபத்தி ரெண்டு வருஷம் கழித்து இன்றைக்கி மீண்டும் அதே வரலாறு அன்றைக்கி நாடாளுமன்றத்தை செஞ்சு காமிச்சாங்களே ஓதுவா மூர்த்திகள் இந்த பாட்டை பாடிதானே அந்த புது நாடாளுமன்றத்தை திறந்து வச்சாங்க நம்முடைய குருமார்கள் ஆதீனங்கள் சென்று அந்த செங்கோலை கொடுக்குற பொழுது மோடி அவர்கள் வாங்கி வச்சாரே இந்த காலம் திரும்பி இந்த இந்த காலம் பாருங்கள் எழுபத்தெட்டு வருஷம் ஆச்சு இன்னமும் அந்த தேவாலயத்தை தமிழ் பாட்டு இத்தனை மாநிலங்கள் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கி தமிழ் பாட்டு தான் பாடி எந்த பாட்டு பாடுறோம் தமிழன் எழுதிய ஞான பாடிய இந்த பாட்டை தான் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பார்க்கப்பட்டது ஹிந்தி பாட்டோ மலையாள பாட்டோ தெலுங்கு பாட்டோ பாடல ஆனால் தமிழன் தமிழ்நாட்டில் இந்த பாட்டை பாட மாட்டேன்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்கிறான் நாங்கள் மாட்டோம் நீங்கள் சாமி சொல்லுங்கள் நாங்கள் பரிகாரம் பண்ண தயாராக இருக்கிறோம் நாங்கள் காசு ஏமாற தயாராக இருக்கிறோம் யாராவது சாமியார் காலில் போய் கயிறு கடிக்க தயாராக இருக்கிறோம் பாட்டில் பாட்டிலாக சாராயம் வாங்கி குரு கொடுத்து விட்டு ஆடு மாடு கோழிலாம் கொடுத்து விட்டு சாமி கருப்பண்ணசாமி மதுரைவர் சாமின்னு காலில் விழுந்து நிற்க தயாராக இருக்கிறோம் ஆனால் சிவபெருமான்கிட்ட வந்து நாங்கள் தேவாரம் தமிழில் சொன்னால் எங்களுக்கு பிரச்சனையே வராதுன்னு யாராவது சொல்கிறாங்களா தமிழ் மந்திரங்களை யாராவது சொல்கிறாங்களா இப்போ வேதம் யாராலும் சொல்ல முடியாது அதில் வாய் நுழையாது ஒழுங்காக சொல்லணும் வேதத்தை வேதம் படிக்கவும் இயலாது ஆனால் தமிழ் வேதத்தை பாமரன் படிக்காதவன் இன்ன ஜாதி இன்ன மதம் இன்ன மொழி இன்ன நாடுன்னு வேறுபாடே கிடையாது யாரு வேணாலும் சொல்லலாம் ஐயா ராகத்தோடு தான் சொல்லணுமா அப்பா நீ படித்தா போதுண்டா வேயு பங்கன் விட முண்டகண்டன் மிக நல்ல அப்படியே அருள் செய்வான்டா இல்லை எனக்கு சாமி எனக்கு ஒன்றும் தெரியாது சாமி தமிழ் படிக்கவே தெரியாதுங்க இப்படி ஓதுவா மூத்திகள் பாடுறாங்களே அதை போய் கேளு தே நமர் விலை சென்னல் துண்ணி வளர்ச்செம்பொன் எங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமா புறத்து மறைஞான ஞான முனிவன் தான் கோலும் நாளும் அடியாரை வந்து நழியாத வண்ணம் முறை செய் ஆன சொல்மாலை போதும் அடியார்கள் மானில் அரசால்வர் ஆனை மாதிரி சத்தியம் பண்ணுறார் ஞான சம்பந்தம் சத்தியம் பண்ணுறண்டா தேவாரம் படிக்கிறவங்க கைலாயம் போய் சேருவாங்க சொற்குலோகம் போவாங்க இந்த லோகத்தில் இன்பமாக வாழ்வாங்க அதுக்கு நாங்கள் உதாரணம் இன்னைக்கு பிரதமரை பார்க்க போகிறோம் இன்றைக்கி முதலமைச்சரை பார்க்கலாம் இன்றைக்கி எங்கே வேணாலும் நாட்டுக்கு போகிறோம் ஏன் அந்த யோகுதியை கொடுத்தது எது தேவாரம் தமிழும் நம்முடைய திருவாசகம் தான் இதை யாரும் மறந்துட முடியாது நீ திருமுறையை படித்து பாருங்க வீட்டில் விளக்கே தேவார சொல்லுங்க மறையுடையாய் தோளுடையாய் வார் சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிங்ககனே என்று உன்னை பேசி நல்லால் குறைவுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே யாரை கண்டாலும் பயம் வாழ்க்கையை கண்டு பயம் வியாதியை கண்டு பயம் கலங்காரனை கண்டு பயம் கரப்பான்பூச்சியை கண்டு பயம் எல்லாம் பயம் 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 வண்டியில் போனால் கீழே விழுந்துருனானு பயம் பையன் மார்களாம் வண்டி எடுத்தாங்கன்னா ஐயோ இப்பவே வண்டி எடுக்கிறீங்களே எங்கேயாவது விழுந்துடறாதீங்க இந்த வார்த்தை அந்த காதலியே ஒழிக்கும் ஆழ்ச்சி சொல்லுவாங்க எங்கேயாவது விழுந்துடறாதீங்க ஆறு மணிக்கெலாம் வந்துடுங்க இவர் ஒழுங்காக தான் ஓட்டுவார் இவங்க சொன்ன வார்த்தை என்னாகும் தெரியுமா அந்த காதில் போய் விழுந்துரும் உடனே என்ன ஆகும் இவங்க போய் என்ன ஆகும் தெரியுமா இவங்க சொன்ன வார்த்தை காதலை விழுந்துடும் இவர் போய் கீழே விழுந்து விடுவார் இதெல்லாம் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் தெரியுமா காலையில் இடர்களையும் பதிகம் தேவாரம் சொல்லணும் இடர்களையும் பதிகம் மறையுடையாய் தோளுடையாய் வார் சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிங்ககனி என்று உன்னை பேசி நல்லால் குறைவுடையார் குற்றும் மோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே இந்த நாலு வரைய சொன்னா போதும் ஐயா கந்திருஷ்டி அதிகமாக இருக்கு பிள்ளி சூனியை வைக்கிற மாதிரி தெரியுது என் வீட்டில் எந்த காரியம் பண்ணாலும் ஒரே சண்டை சச்சரவு எழுத்த வீட்டுக்காரன் பிரச்சனை சொந்தக்காரன் பிரச்சனை நான் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன் கட்ட முடியல நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் முடியல என்ன பரிகாரம் செய்யலாம் என்ன எந்திரம் வைக்கலாம் ஒரு மந்திரமும் வேணாம் இப்போ நான் சொல்கிறேன் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் தினந்தோறும் செய்வினை பிள்ளி சூனியம் கண்திருஷ்டி போட்டி பொறாமை சத்ரு நாசம் செய்யக்கூடிய பதிகம் இந்த பதிகம் உடம்புல காய்ச்சல் வராது நிபா வைரஸ் வராது கொரோனா வராது சளி வராது எந்த வியாதி வராது வினைக்கு வியாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உயிவினை நாடாதிரு பதுவுள் தம கூணமன்றே கைவினை செய்தான் கடல் போற்றுதும் நாமடியோ செய்வினை வந்தமே தீண்ட பெறாக திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீல திருநீலகண்டம் நீலகண்டம் நீலகண்டம் சொல்லுங்க நீலகண்டம் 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 இன்னைக்கு கூட வாயத்திற்கு சொல்றதுனா இனி உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது எலெக்ஷனில் வந்தால் கத்துறீங்க வாழ்க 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 ஐயா வாழ்க இரநூறுவாய்க்கு கத்துறீங்கல்ல வாழ்க வாழ்க்கு நமச்சிவாயா வாழ்கன்னு வாயில் நாதன் நாதன்தாள் வாழ்கன்னு வாயில் மாட்டேங்குது வேறு எப்படி தான் வரும் அதனால் சொல்லுங்கள் வந்தமை தீண்ட பெரா திருநீலகண்டம் கண்டம் வந்தமை தீண்ட பெரா திருநீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் இதை விட ஒரு மந்திரம் இருக்கு அந்த மந்திரம் பேரு நடராஜான்னு பேரு இந்த பேரை சொன்னா எல்லா பாவமும் சாபமும் நீங்கும் அதனால எல்லாரும் இந்த மந்திர சத்தம் சொல்லுங்க நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா ராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா కై తలకి మేల పోయి నడ రాజా నడరాజా నిత్య నర్తన నడరాజా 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 నిత్య నర్తన నడరాజా శివరాజా శివరాజా శివగామి ప్రియ శివరాజా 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 శివగామి ప్రియ శివరాజా பின்னாடி இருக்கிற பாதி பேர் தூக்கவே இல்லை பரவாயில்ல ஏன்னா யார் புண்ணியம் பண்ணாங்களோ யார் அனுகிரகம் பண்ணாங்களோ யார் சிவ புண்ணியம் பண்ணாங்களோ யார் சிவபெருமான் மனசில் இருக்காரோ அவங்களால தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும் கையை மேலே தூக்க முடியும் நெஞ்சுக்குள்ளே விசாசம் இருக்கிறவங்க தூக்கவே முடியாது உடம்புல கெட்ட சக்தி இருக்கிறவங்க மனசில் மனசில் கெட்ட எண்ணம் கேடு புத்தி இருக்கிறவங்களால இந்த வார்த்தையை சொல்லவே முடியாது அதனால் இப்போ எத்தனை பேர்த்துக்கிட்ட அந்த எண்ணம்லாம் இருக்குதுன்னு நான் பார்க்குறேன் இப்போ பார்க்குறேன் திரும்பி நடராஜா நடராஜா நீ నిత్య నర్తనరాజా నడరాజా నడరాజా నిత్యనర్తనరాజా నడ రాజా నడరాజా నిత్య నర్తనరాజా నడరాజా నడరాజా నిత్య నర్తన నర్తనరాజా శివరాజా శివరాజా శివగామి ప్రియ శివరాజా சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா சத்தமா சொல்லணும் நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா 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 நித்திய நர்த்தன நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா அவ்வளவுதான் ரெண்டு நிமிஷத்தில் எல்லா விதமான புண்ணியமும் கிடைச்சி போச்சு செய்த பாவங்கள் நீங்கிட்டு